நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகளுக்கு உரிய பூஜை முறைகளை செய்வது வழக்கம். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், கிருஷ்ண பகவான் கார்த்திகை அமாவாசையை வழிபாடு செய்தாரா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவான் கார்த்திகை அமாவாசையை ரொம்பவே மங்களகரமாகதாக சொல்லியிருக்காரு. இந்த நாளில் வழிபாடு செய்யும் பக்தர்களை இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்ய அறிவுறுத்தியும் இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்பான விஷயம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முக்கியமான ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது, பசு மாட்டிற்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுப்பது, இது எல்லாமே செய்யப்படுது. இந்த நாளில் குல தெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது அப்படின்னும், விசேஷமான அந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வருவது இன்னமுமே சிறப்பான பலன்களை அளிக்கிறது. அந்த வகையில் பார்த்தோன்னா கார்த்திகை மாதத்தில் அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதி வருது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கார்த்திகை மாத அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஒரு முக்கியமான நாளாகவே பார்க்கப்படுது. கிருஷ்ண பகவான் இந்த அமாவாசையை வழிபாடு செய்தாரா அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. மகாபாரதத்தில் பார்த்தோன்னா கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசையை மங்களகரமாகவே சொல்லியிருக்காரு. இந்த கார்த்திகை அமாவாசையை மக்கள் அனுசரிப்பதன் மூலம் பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை அமாவாசையின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது அதிகாலையிலேயே குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், சைவ உணவை மட்டும் சாப்பிட வேண்டும் அப்படின்னும், இந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் நம்முடன் வசிப்பதால் கேளிக்கை நிகழ்வுகளை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறதும், நம்ம முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகள் எதுவாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை அமாவாசை தினத்தில் காலையிலோ அல்லது மாலை நேரத்திலோ அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், பசு மாடுகளுக்கு பழமோ அல்லது உணவு அளிப்பது நல்லது அப்படின்னும், நம்ம முன்னோர்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்தோன்னா முன்னோர்கள் நம்மை நன்கு ஆசிர்வாதம் செய்வார்கள் அப்படின்னும், அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் இது எல்லாமே விலகி வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, புத்திர பாக்கியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஞானம், கல்வி, சுக சம்பத்துகள் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு, கார்த்திகை மாத அமாவாசை நாள் அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினத்தில் வழிபாடு செய்வது 9 கிரகங்களிலிருந்தும் வரும் எதிர்மறையான தாக்கங்களை அகற்றும் அப்படிங்கிற உறுதியையும் கிருஷ்ண பகவான் மகாபாரதத்தில் சொல்லியிருக்காரு. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தவற விடாமல் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம், வழிபடலாம், முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை வைக்கலாம். நம் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பார்கள் நம் முன்னோர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாடு நவம்பர் 30ஆம் தேதி செய்யக்கூடிய வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாத அமாவாசை அன்னைக்கு ஆற்றங்கரையோ அல்லது குளக்கரையில் ஏராளமான முன்னோர்களுக்கு திதி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி திதி கொடுப்பது ஆற்றங்கரையிலோ அல்லது குளங்கரையிலையோ திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், பசு, காகம் உள்ளிட்ட உயிரினங்களுக்கு உணவளித்த பின்னர் ஆதரவு இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு அன்னதானம் செய்வது கோடி புண்ணியத்தை கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு எந்த அளவிற்கு விசேஷம் இருக்குதோ அதே போல் கார்த்திகை அமாவாசைக்கும் பல சிறப்புகள் இருக்குது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாற்கடலில் மகாலட்சுமி தேவி அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்லுது. லக்ஷ்மி தேவி அவதாரம் எடுத்த நாள் இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நாமும் முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.